Reflect Aanmeegam நேயர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். மே மாதத்திற்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி மே மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்துடலாம். மே மாதம் பிறக்கும்போது மேஷ ராசியில் சூரியன், குரு, சுக்கிரன், கன்னியா ராசியில் கேது, கும்பராசியில் சனி, மீன ராசியில் செவ்வாய், புதன், ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. மே ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷ ராசி ரிஷபராசிக்கு மாற்றம் பெறுகிறார். ஆறாம் தேதி புத பகவான் மேஷராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். பதினான்காம் தேதி சூரிய பகவான் மேஷ ராசிலிருந்து ரிஷபராசிக்கு மாற்றம் பெறுகிறார். அன்னைக்கு தான் வைகாசி மாத பிறப்பு. இருபதாம் தேதி சுக்கிர பகவான் ரிஷபராசிக்கும், இருபத்தி நான்காம் தேதி ரிஷபராசிக்கு புத பகவானும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய் பகவான் மேஷ ராசிக்கு ஆட்சியாக பெயர்ச்சி அடைகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை, சந்திரனை தவிர. நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதகட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த மாதத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட மேஷராசி அன்பர்களுக்கு பொதுவாக இந்த மாதம் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத மாதம். ஏன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஒரு வருஷ காலகட்டமாக நம்முடைய ராசியில் இந்த குரு பகவான் நம்ம ராசியை விட்டு போகிறதே ஒரு நல்ல விஷயம். ஏன்னா குரு பகவானுக்கு ஸ்தான பலம், ஸ்தான பலம்னா அவர் இருக்கிற இடத்த விட பார்வை பலம் ரொம்ப பலமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சொல்லலாம், கடந்த ஒரு ஒரு வருஷமாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைச்சது, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சது, நிறைய தர்ம காரியங்கள் நம்மளால் செய்ய முடிஞ்சது. பட் இப்போ ரெண்டாம் இடத்துக்கு போகிற இன்னும் ரொம்ப ரொம்ப ஒரு பலம். அதில் முதல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நமக்கு உடல் ஆரோக்கியம். அதில் நமக்கு தேவையில்லாமல் ஒரு, ஏன்னா நமக்கு இந்த ஆறாம் இடத்துல கேது வந்ததுலேருந்தே போன வருஷம் செப்டம்பரில் மாறினார், அதுலேருந்தே நமக்கு மனசுக்குள்ளே ஒரு தேவையில்லாத பயம், கவலை, சஞ்சலம் இது எல்லாமே நமக்கு இருந்தது.
உடல் நலத்தில் அப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோ, அந்த மாதிரி ஆயிடுமோ, இந்த மாதிரி ஆயிடுமோன்னு சொல்லி ஒரு ஏகப்பட்ட பயம். அந்த பயம் எல்லாம் நமக்கு போயிடும் இந்த மாதத்தில். அது மாதிரி கடன் பிரச்சனை கண்டிப்பான முறையில் குறையும். ஸோ கடன் சார்ந்த பல விஷயங்கள், இப்போ ஒன்று நம்மள்கிட்ட யாராவது கடன் வாங்கியிருக்கலாம், இல்லை நாம யார்ட்டையாவது கடன் வாங்கியிருக்கலாம். அப்போ அந்த கடன் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுமே தீரக்கூடிய ஒரு நேரம், காலம் நமக்கு வந்தாச்சு. குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் எல்லாமே நீங்க பெறுவீர்கள். பல வகையிலும் இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை விலகும். கொடுத்த வாக்கினை நம்மளால் காப்பாற்ற முடியும். அது மாதிரி பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி இது எல்லாமே நமக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும்னு நாம் நம்பலாம். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் எல்லாமே விலகும். தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க போகிறார். தொழில் ஸ்தானாதிபதி லாபாதிபதி சனி பகவான் ராசியை பார்த்துடுறார். இது ஒரு நமக்கு ஒரு நல்ல அம்சம். ஸோ புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. பத்தை குரு பார்த்தால் பதவியை பறிப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பதவியை பறிப்பார் நம்ம நெகட்டிவாக எடுத்துக்கக்கூடாது. இதில் பதவியில் நல்ல ஒரு மாற்றங்கள் நிச்சயமான முறையில் நமக்கு வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட விலகும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு நல்ல அங்கீகாரம் இந்த மாதத்தில் நிச்சயமான முறையில் கிடைக்கும்னு நாம் நம்பலாம். பயணங்கள், வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் ரொம்ப நல்லபடியாக நடக்கும். அது மாதிரி விசா சம்பந்தமான விஷயங்கள், விசா சம்பந்தமான பிரச்சனைகள் அதுவும் கண்டிப்பான முறையில் நமக்கு இந்த மாதத்தில் சரியாயிடும். வீடு மண் மனை வாய்ப்புகள் கண்டிப்பான முறையில் உண்டு. வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள் அதிலும் நமக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மாதத்தில் நிச்சயமான முறையில் நிகழும். பெண்களுக்கு இந்த மாதம் எடுத்துட்டோம் அப்படின்னா நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான தடங்கல்கள் எல்லாமே தீரும்னு நாம் நம்பலாம். பொதுவாக இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். தினசரி நவக்கிரகங்கள் வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் நலத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.
நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை வந்து பார்ப்போங்க. குருவானவர் இந்த தடவை ஒரு ஸ்பெஷலுங்க. ஏன் அப்படின்னா திருக்கணிதப்படியும் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் ரெண்டு பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில், அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் பெயர்ச்சி ஆகுறாருங்க. இது வந்து தமிழுக்கு வந்து பார்த்தோம்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி. குரு பார்க்க கோடி நன்மை. குருவோட பார்வை படுற இடங்கள்ல அனைத்து விதமான தோஷங்களையும் குருவானவர் நிவர்த்தி பண்ணி கொடுப்பாருங்க. இது வரைக்கும் மேஷத்துல இருந்த குரு இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்துக்கு போறாருங்க. மேஷம் அப்படின்னா காலபுருஷனுக்கு முதலாம் வீடுங்க. ரிஷபம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடு. இரண்டாம் வீடு அப்படின்னா தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், பண வரவை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். இந்த பண காலபுருஷனுக்கு பண வரவை கொடுக்கக்கூடிய இந்த ஸ்தானத்துல இந்த வருடம் குரு வர்றது எல்லா ராசிக்காரர்களுக்குமே மணி ஃப்ளோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. குறிப்பா ஒரு சில ராசிகள், அதாவது எந்த ராசிகள் எல்லாம் குரு பார்வைப்படுதோ அந்த ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி ரொம்பவே இன்னும் சூப்பரா இருக்குங்க. குருவானவர் ரிஷபத்துல இருந்து தனது அஞ்சாம் பார்வையாக கன்னியையும், தனது ஏழாம் பார்வையாக விருச்சகத்தையும், தனது ஒன்பதாம் பார்வையாக மகரத்தையும் பார்க்கறாருங்க. இது வந்து மிகச்சிறப்பான அமைப்பு. கன்னிராசிக்காரங்களுக்கும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, மகர ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் ஏழரை சனியில் ரொம்ப அஷ்டம சனியில் பாது ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருந்த கடகராசிக்காரங்களுக்கு லாபத்தில் வர்ற குரு ரொம்பவே சூப்பராக இருப்பாருங்க. இப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் நல்லா இருக்குமா, எங்களுக்கு நல்லா இருக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்கறது புரியுதுங்க. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து குரு பயிற்சியானது எப்படி இருக்குன்னு வரிசையா பார்ப்போம். ரிஷபராசிக்காரங்களுக்கான குரு பயிற்சி பலன்கள் பார்ப்போங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல விரய செலவுகளை கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான் தற்பொழுது உங்கள் ராசிக்கு வர்றாருங்க. நிறைய செலவு, நிறைய சுபவிரய செலவு, தேவையில்லாத செலவுகள் எல்லாம் நீங்க வந்து சந்திச்சுட்டு வந்துருப்பீங்க. இப்ப உங்கள் ராசிக்கு வர்றாருங்க. குருவும் வந்து பாத்தீங்கன்னா அவரும் குரு குருவுக்கான ஒரு ஸ்தானம் கொண்டவர். அதே மாதிரி உங்க ராசிநாதனாகிய சுக்கிரனும் அசுரகுருங்க. ரெண்டு குருக்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசியில இருந்து உங்களை வழிநடத்த போறாருங்க. இது ஒரு அற்புதமான அமைப்பு.
நல்ல பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்துல மனம் மகிழ்ச்சி கிடைக்க போகுதுங்க. கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. நல்ல குடும்பத்துக்கு ஒரு நல்ல மனமகிழ்ச்சி, சுபகாரிய தடைகள் நீங்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்புங்க. உடல் ஆரோக்கியத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான ஒரு சூப்பரான சூழல் உங்களுக்கு நிலவுதுங்க. ஒரே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போடுறதை மட்டும் நீங்க தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வருடம் ஃபுல்லாவே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. வேறு மொழி பேசுறவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி பண்றது இன்னும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். நிறைய டிராவல் போவீங்க. அந்த டிராவல் மூலியமாக உங்களுக்கு நல்ல அனுகூலமான பலன் கிடைக்குங்க. இப்ப குரு வந்து பாத்தீங்கன்னா உங்கள் ராசியில இருந்து உங்கள் ராசிக்கு அஞ்சு ஏழு ஒன்பது இந்த இடங்களை பார்க்க போறாருங்க. உங்கள் ராசியில இருக்கக்கூடிய குரு வந்து பாத்தீங்கன்னா நீங்க நல்லா தியானம் பண்றது, அடிக்கடி கோவிலுக்கு போறது, உங்களுக்குள்ள உங்களை நீங்க ஆய்வு பண்ணி பார்த்துக்கும் போது உங்களுக்கு அருமையான வழி வந்து காட்டுவாங்கங்க. குருவோட பார்வை அங்க இருந்து அஞ்சாம் இடத்துல படுதுங்க. அஞ்சாம் இடம் அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம், அதிர்ஷ்ட ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க ஜோதிடத்துல. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சுங்க, பாஞ்சு வருஷம் ஆச்சுங்க, எங்களுக்கு இன்னும் குழந்தை பாக்கியமே கிடைக்கலைங்க, அப்படி நாங்களும் போகாத கோவில் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த தடவை கட்டாயம் உங்களோட ஜாதகத்தை முழுசா ஆய்வு பண்ணி பார்க்கும்போது குழந்தை பாக்கியம்ங்கிறது கட்டாயம் இருந்தே தீருங்க. வந்து அதுக்குன்னு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைச்சி அதன் மூலியமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரெண்டாவது குழந்தைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி குலதெய்வம் கோவிலுக்கு நீங்க நேர்த்திக்கடன் ஏதாவது வச்சிருந்துட்டு செய்யாம இருந்தீங்கன்னா இந்த சமயத்துல செஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே அஞ்சாம் இடம் அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். அதனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய வருங்க, பயன்படுத்திக்கோங்க. வாய்ப்புகளை மிஸ் பண்ணாம ப இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வருடம் நல்ல தொழில் அமையறதுக்கு, நல்ல உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா படிப்புல ஒரு நல்ல ஞாபக சக்தி இருக்கும். நல்ல நிதானத்தோட எக்ஸாம் எழுதுவாங்க. நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய யோகம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கரெக்டாக கன்ஃபியூஸ் ஆகாம ஒரு கேள்விக்கான பதிலை அவங்க சொல்லிட்டாங்க, எழுதிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பரான மார்க் கிடைக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்தை குரு பாக்குறாருங்க. குரு ஏழாம் இடத்தை பாக்குறனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அற்புதமான அமைப்புங்க. ரொம்ப நாளா திருமணத்துக்காக பார்த்துட்டு இருக்கோங்க, எனக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு பிடிச்சா எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு இவ்வளோ நாள் போயிட்டு இருந்தவங்களுக்கு இப்ப உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு அற்புதமான சூ சூழலுங்க. அதே மாதிரி காதல் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் அஞ்சாம் இடம் ஏழாம் இடத்துல குரு பார்வைப்படுறனால பெரியவர்களோட ஆசீர்வாதத்தால காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள டிவோர்ஸ் வரைக்கும் போயிருச்சுங்க, நாங்க வந்து கோர்ட் படி ஏறிட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்க கூட இப்ப பெரியவர், குருனா பெரியவருங்க, பெரியவர்கள் வந்து உங்களோட உட்கார்ந்து பேசி அந்த பிரச்சனைகள்ல இருந்து உங்களைய வெளியே கொண்டு வருவாருங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யமும் நல்ல ஒரு புரிதலும் இருக்குங்க. அதே மாதிரி சமுதாயத்துல நல்ல பேர் புகழ் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்குங்க. அடுத்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பார்வைப்படுதுங்க. ஒன்பதாம் இடம் அப்படின்னா பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு கிடைக்காத பாக்கியங்கள் எல்லாம் இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. தந்தை வழி சொத்துக்கள்லாம் ஏதாவது வில்லங்கங்கள் இருந்துச்சுன்னா அந்த வில்லங்கங்கள் நீங்கி உங்களுக்கு தந்தை வழி சொத்துக்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களுக்கு ஒன்பதாம் இடம் அது காலபுருஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடமா வருது. அதனால உங்களுக்கு தொழில் ரீதியாக வெளிநாடு போகக்கூடிய யோகம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாக ஒரு ஊரை விட்டு இன்னொரு வீ இன்னொரு ஊர், ஒரு மாநிலம், ஒரு வெளிநாடு போகிறதுக்கான யோகம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி சினிமா துறையில் இருக்கிறவங்களும் வெளிநாட்டில் போய் ஷூட்டிங் எடுக்கிறது, ப்ரோக்ராம் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லா வாய்ப்புகளும் நல்லா இருக்குது. மீடியா பீப்புள்ஸ்க்கு நல்லா இருக்குங்க. அரசியல்வாதிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் நல்ல சாதகமாகவே இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் முழு ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கு குடும்பத்தோட உங்கள் தொழிலை வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு எடுத்து செய்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் படிப்பில் சூப்பராக இருப்பாங்க. அதாவது அரசாங்க உத்தியோகத்திற்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. இன்னும் குரு பயிற்சியை சாதகமாக மாத்திக்கிறதுக்கு என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய ரங்கநாதர் வழிபாடும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தினமும் கேட்கறது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் எங்க இருக்காரு, ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, நீசமா இருக்காரா, அஸ்தங்கதம் ஆயிட்டாரா, வக்ரமா இருக்காரா, எந்த இடத்துல இருக்காரு, ஒன்னாம் இடத்துல, அஞ்சாம் இடத்துல, ஒன்பதாம் இடத்துல இருக்காரா, கேந்திரஸ்தானங்கள்ல இருக்காரா அப்படின்னு பார்த்தாதான் இந்த குரு பயிற்சி பலன்கள் உங்களுக்கு முழுசா பர்ஃபெக்டா அமையுங்க. உங்க ஜாதகத்துல வந்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்ல தெரியிற WhatsApp நம்பருக்கு உங்க பர்த் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு வைங்க. உங்க டீட்டெயில்ஸை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷனை கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.